பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல்ல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு VENKAT PRASAD அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
அதிமுகவோட அமைப்பு செயலாளர் திரு அன்வர் ராஜா வந்து ஒரு பேட்டியில பாஜக வந்து தமிழகத்துல வந்து காலூன்ற பார்க்குது, அது கண்டிப்பா நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்திருக்கார். நம்ம பார்த்திருப்போம், அதிமுக பாஜக வந்து கூட்டணியில வேலை இருக்கு. இந்த கருத்து ஏதாவது விரிசலை உண்டாக்குமா? இந்த கருத்தை எப்படி நீங்க பாக்குறீங்க ஒரு அரசியல் விமர்சகரா?
ரெண்டு விஷயங்கள் நான் கண்டிப்பா சொல்ல விரும்புறேன். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா, ஆஹ் அவர் சுத்தமா ஒரு ஒரு அரசியல் பொறுப்பே இல்லாம பேசியிருக்காரு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதாவது அரசியல் அப்படின்ற ஒரு அழகான விஷயமே ஆரம்பிச்சது வந்து மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கறதுக்கான ஒரு ரெப்ரசன்டேட்டிவா இருக்கணும் அப்படின்னு தான். பட் நான் அதை எப்படி எல்லாருக்கும் நல்லா செஞ்சுட்டு நான் மட்டும் எதுவுமே இல்லாம இருக்க முடியுமா, நாங்க யாரும் தியாகிகள் இல்லை அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து நீ மக்களுக்கு நல்லா செய், உனக்கு தேவையானது எடுத்துக்கோ அப்படின்னு கரப்ஷனையும் நம்ம கொஞ்சம் அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சோம். இப்ப என்ன ஆயிடுச்சு, கரப்ஷன் மட்டும் பண்ணா போதும், மக்கள் எக்கிட்டு போனா என்ன அப்படின்னு அரசியல் பண்றதுன்னு ஒரு தனி விஷயம் ஆயிடுச்சு. இவருடைய பேச்சு அதுக்கான ஒரு ரொம்ப கிளியரான இண்டிகேஷன். ஏன்னா இப்போ பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி சேர வேண்டிய அவசியம் என்ன? திமுகவிடமிருந்து தமிழ்நாட்டை காப்பாத்தணும். நான் இந்த வேர்டை யூஸ் பண்றேன், லிட்டரலா தமிழ்நாட்டை காப்பாத்தணும். அதாவது நம்ம மக்கள்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, என்னுடைய பிளேட்டுக்கு சாப்பாடு வந்துருது, என்னால வந்து வாரத்துக்கு ஒரு தடவை மாலுக்கு போயிட முடியுது, சோ நான் வந்து கண்டிப்பா சந்தோஷமா தான் இருக்கேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பட் உள்ளுக்குள்ள எவ்வளவு பிரச்சனை இருக்கு, எவ்வளவு கரப்ஷன் இருக்கு, ஒரு ஒரு நல்லா தெரிஞ்சுக்காங்க. ரொம்ப ஷார்ட்டா சொல்லிட்டு நான் உங்களுடைய ஆன்சர் நேரடியா வர விரும்புறேன். ஒரு இன்ஃபுளுயன்ஸ்டான ஒரு அதிகார வர்க்கத்தை சேர்ந்த ஒரு ஆளுடைய கோபம் உங்க மேல, இந்த வீடியோவை பாக்குற உங்க மேல படாத வரைக்கும் தான் நீங்க யாரா இருந்தாலும் சேஃப். நீ என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, நான் ஒரு நல்ல கம்பெனிக்கு போறேன், எனக்கு ஒரு நல்ல சம்பாத்தியம் வருது, நான் வந்து ஹாப்பியா இருக்கேன், நான் தமிழ்நாடு நல்லா தான் இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா ஒரு இன்ஃபுளுயன்ஸ் உள்ள ஒரு ஒரு அரசியல் வட்டாரத்திலயோ இல்லைன்னா ஒரு அதிகார வர்க்கத்திலயோ ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு முன்னாள் அதிகாரியோ இல்ல ஒரு ஒரு திமுக ஆதரவுள்ள அரசியல்வாதியோ உங்க மேல ஏதாவது ஒரு காரணத்துக்கு, அது உங்க சொத்தை அபகரிக்க பார்க்கலாம், இல்லைன்னா ஒரு சின்ன ரோடு ஆக்சிடென்ட் நடந்திருக்கலாம், ஏதாவது ஒரு வகையில நீங்க அவங்க கோவ வட்டாரத்துக்குள்ள வராத வரைக்கும் நீங்க சேஃப். வந்துட்டீங்கன்னா சம்மந்தமே இல்லாம அஜித் குமார் ஒருத்தர் உயிரை விட்டாரு பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் எல்லாருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியிலிருந்து, விலைவாசி ஏற்றக்கூடிய ஒரு ஆட்சியிலிருந்து, சட்ட பாதுகாப்பு இல்லாத ஆட்சியிலிருந்து, போதை கலாச்சாரம் வர ஆட்சியிலிருந்து மக்களை காப்பாத்தணும்ன்ற எண்ணம் கொஞ்சம் இருந்தா கூட இந்த அதிமுகவை சேர்ந்த இந்த அன்வர் இப்படி பேசியிருக்க மாட்டாரு. சார், அதிமுக வந்து சிம்பிளான ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுவாங்க சார் எலெக்ஷன் ஜெயிக்கிறதுக்கு. அந்த அந்த நான் சொல்ற ஸ்ட்ராட்டஜி தான் நீ கேட்ட கேள்விக்கான பதில் இருக்கு. அவங்க என்னைக்குமே ஒரு நல்லாட்சி பண்ணியோ இல்ல ஒரு நல்ல எதிர்கட்சியா நடந்துகிட்டோ மக்களுக்காக பேசியோ ஆட்சி பிடிக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க.
அவங்க பண்ற ஸ்ட்ராட்டஜி ரொம்ப சிம்பிள். எதிரிகளே இல்லாம பண்ணிடுவாங்க. எதிரிகளே இல்லாம பண்றாங்கன்னா அத்தனை பேரையும் தோக்கடிச்சு நாஸ்தி அப்படி கிடையாது, அவங்கள துண்டு துண்டா பிரிச்சிருவாங்க. நம்மளுடைய ஜனநாயக நாட்டுல நீங்க இவ்வளவு பர்சன்டேஜ் ஆவது ஜெயிக்கணும் அப்படிங்கறத விட நீங்க வந்து அதிகமா ஜெயிக்கிறவன் தான் ஆட்சி பிடிக்க முடியுன்ற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கு. உங்களுக்கு மினிமம் ரெக்குவயர்மெண்ட் வேணும் தான், பட் அந்த மினிமம் ரெக்குவயர்மெண்ட் வாங்குறதுக்கு நீங்க என்ன பண்ணணும், ஒவ்வொரு தொகுதியிலையும் அதிகபட்ச ஓட்டு நீங்க வாங்கிட்டா போதும். கரெக்டா கார்த்திக்? அப்ப அந்த அதிகபட்ச ஓட்டு வாங்கணும்னா நீங்க என்ன பண்ணணும், உங்க எதிரா இருக்கிற எல்லாருமே உங்க எதிரான இருக்கிற ஓட்டை எல்லாத்தையுமே நீங்க பார்ட் பார்ட்டா பிரிச்சு உடைச்சிடணும். அப்ப ஆப்வியஸ்லி அதிக ஓட்டு உங்களுக்கு தான். நீங்க வெறும் இருபது ஓட்டு வாங்கினாலே போதும், உங்களுக்கு எதிரா இருக்கிற எண்பது ஓட்டையும் நீங்க பத்து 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 பத்தா பிரிச்சுட்டீங்க அப்படின்னா நீங்க தான் வின்னர். சோ அந்த ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுவாங்க. அதாவது எதிர் எதிரா இருக்கக்கூடியவங்களை ஒன்னா சேரவே விடாம பாத்துப்பாங்க. பாயிண்ட் ஒன்னு. பாயிண்ட் டூ, அதையும் மீறி எதிரிகள் நமக்கு எதிராக இருக்கிற ஓட்டு வந்து உண்மையிலே எதிர்கட்சிகளுக்கு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போலி எதிர்ப்புகளை உருவாக்குவாங்க. கமல்ஹாசன் is an example. மக்கள் நீதி மையம்ல அவர் தைரியமா ஆரம்பிச்சாரு, பட் எலெக்ஷன் நடத்த முடியாம தோத்து போயிட்டாருன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, கிடையாது. அவர் என்னைக்கு முத முதல்ல இப்படி கையை சேர்த்து கட்சி ஆரம்பிச்சாரோ அன்னைக்கே திமுகக்கு எதிரான ஓட்டை பிரிச்சு திமுகவை ஜெயிக்க வைக்கணுங்கிறது தான் அவருடைய ஸ்ட்ராட்டஜியே. அதை அவர் பண்ணாரு. அடுத்து நீங்க இப்ப விஜய்க்கு ஓட்டு போட தயாராயிட்டீங்க, அடுத்து விஜய் சேதுபதி வருவாரு, அடுத்து சிம்பு வருவாரு, அடுத்து வடிவேலு வருவாரு, எல்லாருக்கும் ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்க போறீங்க. சோ திமுக ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சோ திமுக எதிரான ஓட்டை பிரிக்கிறதுக்கு தான் இவங்கெல்லாம் வராங்க. சோ இது ரெண்டாவது ஸ்ட்ராட்டஜி, ஓகேங்களா? மூணாவது ஸ்ட்ராட்டஜி பணம் கொடுத்து ஓட்டு வாங்குறது. இந்த மூணு ஸ்ட்ராட்டஜி தான் இவங்களுக்கு மெயின். நாலாவது ஸ்ட்ராட்டஜி பொய்ய பரப்புறது, எதிரிகளை பத்தி இல்லாத பொய்யெல்லாம் பரப்புறது. இங்க எங்கேயுமே அவங்களுடைய பாசிட்டிவிட்டியை வச்சு அவங்க ஓட்டு வாங்கவே முடியாது. அப்படியே அவங்களோட பாசிட்டிவிட்டி ஏதாவது ஒண்ணு இருந்தாலும் மத்தவங்க செஞ்ச திட்டத்துக்கு தான் பேரை போட்டுக்கிறது. வீடு தேடி கல்வி, அதுக்கப்புறம் வந்து ஆஹ் என்ன சொல்றது, கம்மி விலையில மருந்துகள், இதெல்லாம் யாரு மோடி கொண்டு வந்த திட்டம். சோ இந்த அஞ்சு ஸ்ட்ராட்டஜில ஃபர்ஸ்ட் என்ன, எதிரிகளே ஒண்ணு சேர விடாம பண்றது. அதுக்கு தான் அன்வர் ஹெல்ப் பண்ணிருக்காரு. நியாயமா பார்த்தா அதிமுக அவர் மேல நடவடிக்கை எடுத்து அவரை கட்சியை விட்டு நீக்கணும். ஏன்னா ஒன்னா சேர்ந்து செயல்பட வேண்டிய நேரத்துல இது ஒரு அனாவசிய பேச்சு. இது வந்து பாருங்க, இப்ப நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் வந்து அஜித் குமார் அவர்களுடைய கோர மரணத்தை பத்தி கவர் பண்ணதை விட்டுட்டு நேரா இப்ப இங்க வந்துட்டாங்க. சோ அப்ப வந்து ஒரு பாஜகவும் அதிமுகவும் பலமா இல்லை, அப்ப நமக்கு வேற ஆப்ஷன் இல்லைன்ற ஒரு மைண்ட் செட் மக்களுக்கு உருவாக்குறீங்க, which is very bad.
இந்த கேள்வியை வந்து பத்திரிகையாளர் வந்து திரு annamalai அவர்களிடம் கேட்கிறப்ப, நான் தனி மனிதன்னா இப்ப அதுக்கு நான் பதில் சொல்றேன் இல்லைங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு பதில் சொல்லிருக்காரு. அதுவும் ஒரு சர்ச்சையா இருக்கு. என்னடா தனி மனிதன் சொல்றாரு பிஜேபியில இருந்துகிட்டே அப்படின்னு சொல்லிட்டு.
அதாவது அவர் இப்ப சொன்னதுக்கு ரீசன் வந்து பாத்தீங்கன்னா, அவர் is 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 corner. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டிசிஷன். அவருக்கு இண்டிவிஜுவலா அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுல எந்த ஒரு விருப்பமும் இல்லைங்கிறது நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுங்கிறது கிடையாது, எல்லாருக்குமே தெரியும்.
ஆனா நீங்க ஒரு ஒரு பாஜகவோட ஆங்கிளையும் நீங்க பார்க்கணும். நேஷனல் இன்ட்ரெஸ்ட்னு ஒரு விஷயம் இருக்கு. நேஷனல் இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படின்னா, இப்போதைக்கு திமுகவை ஆட்சியை விட்டு அகற்றியே ஆக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம இருக்கோம். ஏன்னா ஒரு பக்கம் போதை மருந்து கலாச்சாரம் பயங்கரமா இருக்கு, இன்னொரு பக்கம் ஆன்டி நேஷனலிஸ்டிக் சிந்தனை உடையவர்கள் ரொம்ப ஈஸியா உலா வர ஒரு சுச்சுவேஷன் நம்ம ஊர்ல நடந்துகிட்டு இருக்கு. இது எல்லாம் வந்து எனக்கு மாசம் மாசம் சம்பளம் வந்தா போதுன்ற மைண்ட் செட் இருந்து நியூஸே பார்க்காத வாக்காளர்களுக்கு புரியாது. அங்கதான் பிரச்சனையே. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா நான் ஓட்டு போடுறேன்னு நினைக்கக்கூடிய அந்த வல்னரபிள் கேட்டகரி அவங்களுக்கும் இது புரியாது. சோ இப்ப இப்படிப்பட்ட ஒரு ஆன்டி நேஷனல் சக்தியில இருந்தும் கஞ்சா அதிகமாகக்கூடிய இந்த ஒரு சூழல்ல இருந்தும் தமிழ்நாட்டை காப்பாத்தி ஆகணும் அப்படின்னா they have to ensure D M K is wiped off at least in next election. So இதுல ஒரு நேஷனல் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஏன்னா போதை மருந்து கலாச்சாரம் அதிகமாக அதிகமாக, இந்த பாயிண்ட்டை தயவு செஞ்சு நோட் பண்ணுங்க, போதை மருந்து கலாச்சாரம் அதிகமாக அதிகமாக நாம மணிப்பூருக்கு க்ளோஸா போய்கிட்டு இருக்கோம். வல்னரபிலிட்டி பிரச்சனைகள்ல நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்தியாலேயே அதிகமா மோடி அவ்வளவு சாதிச்சான்னு சொல்லும்போது நம்ம என்ன பேசுறோம்? மணிப்பூர் மணிப்பூர் விஷயத்தை பத்தி நமக்கு என்ன தெரியும்? பல ஆண்டு காலமா அங்க இன பிரச்சனைகள் இருக்கு. ஆனா அதை சால்வ் பண்ண ட்ரை பண்ணப்போ அவங்க ஃபெயில் ஆறாங்க. ஏன்னா போதை மருந்து கலாச்சாரத்தினால. அதை பத்தி நான் டீட்டெயிலா ஒரு வீடியோ போடுறேன். ஆனா ஒரு போதை மருந்தை உட்கொண்டுட்டு எந்த லெவலுக்கு வேணா அசிங்கம் செய்யக்கூடிய அளவுக்கு மணிப்பூர் இப்ப இருக்குன்னா அதுக்கு க்ளோஸா தமிழ்நாடு போய்கிட்டே இருக்கு. சோ இந்த ஒரு ஆபத்துல இருந்து காப்பாத்துறதுக்காக வேற வழியே இல்லாம, ஏன்னா தமிழ் மக்கள் ரெண்டாவது அடுத்த பாயிண்ட் வரேன், என்னதான் நீங்க ஒரு ஸ்ட்ராங்கான சூப்பரான ஒரு பர்ஃபார்மிங் லீடரை கொண்டு வந்து முன்னாடி நிறுத்தினாலும் வாக்களிக்க தமிழ் மக்கள் தயாரா இல்ல. சினிமால இப்ப முதல்வன் அர்ஜுன் இருக்கார் இல்லையா, நான் ஒரு ஃபன்னா சொல்றேன். முதல்வன் படத்துல அர்ஜுன் வந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து திடீர்னு ஒரு நாள் முதல்வராகி சாதிச்சுட்டு எலெக்ஷன்ல இப்ப ஜெயிச்சிருவார். ரியல் லைஃப்ல வந்தா தமிழ் மக்கள் அவங்களை தோக்கடிப்பாங்க, நான் சொல்றேன். ஏன்னா தமிழ் மக்களுக்கு சினிமால மட்டும்தான் மாற்றம் தயார், ரியல் லைஃப்ல அவங்க மாற்றத்துக்கு தயாராகவே இல்ல. அவங்களுக்கு படிச்சவங்க வேண்டாம். அவங்க சூஸ் பண்ண ரெண்டே பேரு, ஒண்ணு இந்த பக்கம் வாரிசா இருக்கிறவங்க, இன்னொன்னு அந்த பக்கம் நடிகரா இருக்கிறவங்க. இதை தவிர வேற மாற்றமே தமிழ் மக்களுக்கு தேவை இல்லை. சோ அப்படிப்பட்ட ஊர்ல நீங்க ஒரு நேஷனல் இன்ட்ரெஸ்டுக்கு முன்னுரிமை கொடுத்து தான் தன்னுடைய புரோட்டோகாலை புரோட்டோகாலையும் ஃபாலோ பண்ணி அண்ணாமலை அவர்களுக்கு பதிலாக அடுத்த ஒரு தலைவர் கொண்டாந்தாங்க. அதுவும் அண்ணாமலை அவர்களுக்கு சான்ஸ் கொடுக்காமலாம் இல்ல, சப்போர்ட் கொடுக்காமலாம் இல்ல. நீங்க வந்து இந்த கூட்டணி அறிவிக்கும் போது அவரை ரைட் சைட்ல உட்கார வச்சுட்டு தான் அறிவிச்சாரு அமித்ஷா. ஆனா இது ஒரு புரோட்டோகால், ஃபோர் இயர்ஸ் கழிச்சு வந்து இன்னொரு தலைவர் வரணுங்கிறது ஒரு புரோட்டோகால். பட் ஒருவேளை தமிழ் மக்கள் நாம ஒழுங்கா அண்ணாமலை அவர்களுக்கு அவர் டிசர்வ் பண்ற மரியாதையை கொடுத்திருந்தோம்னா கூட மேபி ரீகன்சிடர் பண்ணிருப்பாங்க, நீ கொடுக்கல. சோ இது வந்து இந்த கூட்டணி வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு விஷயம் அப்படிங்கறதுனாலதான் உருவாச்சு. இதை அண்ணாமலை புரிந்து கொண்டிருக்கிறார் அழகா. அவருக்கு நேஷனல் இன்ட்ரெஸ்ட் தான் சார் ஃபர்ஸ்ட். அவர் தன்னுடைய இண்டிவிஜுவாலிட்டியை முன்னாடி வச்சிருந்தா அவர் எப்போ நல்லா சம்பாதிச்சிருப்பாரு. ஐஏஎம் படிச்சப்ப லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிருக்கலாம். பட் ஒரு நேஷனல் இன்ட்ரெஸ்டுக்காக தான் கிரியேட் பண்ண ஒரு டைனாஸ்டியே கொஞ்சம் விட்டு கொடுத்து ஒரு ஸ்டெப் பின்னாடி வந்திருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு மனிதரால் சந்தர்ப்ப சூழ்நிலையால் இப்படிதான் ஒரு பதில் சொல்ல முடியும்.
அடுத்தது இன்னைக்கு வந்து அதிமுகவோட தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தேர்தலுக்காக அந்த பிரச்சாரத்தை இப்ப ஆரம்பிச்சிட்டாரு. எப்படி நமக்கு நாமே வந்து திமுக ஆரம்பிச்சாங்களோ, இப்ப அவர் வந்து போய் மக்களை ஒவ்வொரு ஊரா சந்திக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கு இப்ப பாஜக அந்த தலைவர்கள் எல்லாருமே போய் அவங்களும் கலந்துட்டு இருந்தாங்க. இது கை கொடுக்குமா இருபத்தாறுக்கு பாஜகக்கும் அதிமுக?
கண்டிப்பா கை கொடுக்கும். ஏன்னா உண்மையிலேயே தமிழ்நாட்டுல பத்திரிகை துறை மட்டும் ஒழுங்கா செயல்பட்டு இருந்தா இந்த ஒரு முயற்சி கூட தேவைப்பட்டிருக்காது, கண்டிப்பா அதிமுக தோத்திருக்கும். ஆனா பத்திரிகை துறை ஒழுங்கா செயல்படலை அப்படிங்கிறது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். ஆஹ் நீங்க அது இப்பவே பாக்குறீங்க, எவ்வளவோ ஆட்சி பிழைகள் வந்து கண்ணுக்கு முன்னாடி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல எவ்வளவு ஒஸ்ட் கண்டிஷன்ஸ் இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் பஸ்ல இருந்து ஆரம்பிச்சு கவர்மெண்ட் பள்ளிகள்ல ஆரம்பிச்சு, அதாவது ஆதி திராவிட பள்ளிகள்ல பேசிக் ஒரு ஃபெசிலிட்டி இல்லாம இருந்தது, அதுக்கப்புறம் கவர்மெண்ட் பள்ளிகள்ல ஃபெசிலிட்டி இல்லாம இருந்தது. இப்போ தமிழ்நாட்டோட சென்டரான இதுல இருக்கக்கூடிய பெருங்குடியில இருக்கக்கூடிய ஒரு சாரி தமிழ்நாட்டோட சென்டரான தரமணியில இருக்கக்கூடிய ஒரு சட்ட கல்லூரியிலேயே பேசிக் ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி இல்லைன்னு மாணவர்கள் போராடிட்டு இருக்காங்க. சோ இத்தனை பிரச்சனைகளை பத்தி ஒண்ணு கூட டிஸ்கஸ் பண்ணாம அதிமுக பாஜக கூட்டணி பத்தி மட்டுமே பேசுது பத்திரிகைகள்னா அவங்க அவங்களுடைய கடமையை ஒழுங்கா செய்யலன்னு தானே அர்த்தம். இது ஒரு பக்கம். ரெண்டாவது, நான் ஆல்ரெடி சொல்ற மாதிரி கொஞ்சம் கூட நியூஸ் எல்லாம் பார்க்காம நம்ம அப்பா அம்மா காலங்கட்டத்திலேயாவது ஜஸ்ட் காலையில எழுந்து ஒரு ஹாஃப் அன் அவர் பேப்பராச்சும் படிப்பாங்க. இப்ப பேப்பரும் படிக்கிறது இல்ல, நியூஸும் பாக்குறது இல்ல, only WhatsApp forward, only Instagram forwards தான். சோ இப்படி ஒரு பலவீனமான, அதை தவிர்த்து சினிமால இருந்து எடுத்துக்கிறாங்க அரசியல் எல்லாம், சூர்யா சொன்னா கேக்குறாங்க. சோ இப்படி ஒரு பலவீனமான அரசியல் சூழல் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல இப்படி இவர் ஒரு நடைபயணம் போறதுங்கிறது உண்மையிலேயே வாழ்த்தக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா அப்பதான் நீங்க இந்த ஆன்டி இன்கம்பன்சிக்கு நாங்க ஒரு ஹோப்பா இருக்கோங்கிறத எடப்பாடி அவர்கள் சொல்ல முடியும். ஆனா எனக்கு எடப்பாடி அவர்கள் கிட்ட ஒரு பிளஸ் இருக்கு, மைனஸ் இருக்கு. என்ன அப்படின்னா, ஆரம்பத்துல மூணு வருஷம் ஆட்சியில அவர் செய்வாங்கன்னு யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. பட் அவர் செஞ்ச விதமா இருக்கட்டும், அவர் வந்து கோவிட ஹேண்டில் பண்ண விதமா இருக்கட்டும், அதோட முக்கியமா அவர் வந்து விவசாய சட்டத்துக்கு ஆதரவு கொடுத்ததா இருக்கட்டும், he was really good. ஆனா கட்சிக்குள்ள சரியான கோஆர்டினேஷன் இல்லாததுனாலையும் திமுகவுடைய பயங்கரமான நெகட்டிவ் பிரச்சாரம், இப்ப சைலண்டா இருக்கிற நடிகர்கள்லாம் அப்படியே ஒண்ணு கூடி வந்து பேசினாங்கன்றனாலையும் தான் அவர் தோ தோற்க நேரிட்டது. அப்ப தோத்த உடனே பக்க ஆக்டிவா டே ஒன்ல இருந்து அவர் சரியா செயல்பட்டு இருந்தாருன்னா டெஃபினட்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த டைம் அவருடைய வெற்றி ஊர்ஜிதமா இருக்கும். ஆனா கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸ் அவங்க வந்து அவங்க உட்கட்சி பூசலே ஹைபர்னேஷன்லாம் இருந்தாங்க. The only man who spoke for people was Annamalai. So இந்த பயணம் சரியானது, but it is late. But at least பண்ணணும்ன்றது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ.
அப்புறம் இன்னொன்னு இந்த இதுல பார்த்திருப்போம், இப்ப கருத்து கணிப்பு ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா நாட்கள் நெருங்கிருச்சு, இனி எட்டு மாசம் ஒன்பது மாசம் தான் தேர்தலுக்கு இருக்கு. அதனால சில பல ஊடகங்கள்லாம் மூத்த பத்திரிகையெல்லாம் கருத்து கணிப்பு ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல சாணக்கியா சொந்த திரு ரங்கராஜ் பாண்டே அவர்களோட கருத்து கணிப்பை பார்த்திருப்போம். திமுக தான் கொஞ்சம் ஸ்லைட் ஹெட் ஹெட் கொடுக்குறாரு. அப்படி இருந்தும் நீங்க சொல்ற மாதிரி இவ்வளவு குற்றச்சாட்டு இவ்வளவு தூரம் சொல்றீங்க, அப்படி இருந்தும் மக்கள் வந்து திமுக பக்கம் தானே போற மாதிரி இருக்கு.
இது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். ஃபர்ஸ்ட் நான் இதை வந்து கிளாரிஃபை பண்ண விரும்புறேன். அதாவது திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து நூத்தி பதினாலு தொகுதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலுமே கூட திமுகவுக்கு தான் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. உடனே அஹ், annamalai அவர்களுக்கு ஆதரவா ட்விட்டர்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பதிவு போடக்கூடிய ஒரு பர்சன் கூட வந்து பாத்தீங்கன்னா ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து சாதகமாக பேசுகிறார் திமுகங்கிற மாதிரி ஒரு கருத்து போடுறீங்க. சி நல்ல நல்ல விஷயம் புரிஞ்சுக்கோங்க. annamalai க்கு எந்த நேரத்திலயுமே நான் சப்போர்ட்டா இருக்கேன்னு நீங்க யார வேணா கையை காட்டுங்க சோசியல் மீடியால, அவங்க எல்லாரோட நூறு மடங்கு கட்சியையும் தாண்டி annamalai போன்ற ஒரு இளைஞர், ஒரு நல்ல நாலேஜ் இருக்கிறவர், ஒரு உழைப்பாளி வந்து ஒரு நல்ல பதவியில உட்காரணும்னு நினைக்கக்கூடிய மொத ஆள் ரங்கராஜ் பாண்டே அவர்கள். இதை வந்து நான் நான் அவர் கூட சில பணியாற்றுறதுக்கான சின்ன சின்ன ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக சொல்லல, அவரை கூட இருந்து பார்த்த ஒரு நல்ல ஒரு ரசிகனா சொல்றேன். ஏன்னா நீங்க பாருங்க, சரி நீங்க என்னுடைய பர்சனல் பெர்ஸ்பெக்டிவ் விட்டுருங்க பிரதர். ஒரு ஒரு நிகழ்ச்சியில ரங்கராஜ் பாண்டே அவர்களுடைய சாணக்கியா அவர்களுடைய ஆண்டு ஆண்டு விழா நிகழ்ச்சி போன வருஷம் நடந்ததுன்னு நினைக்கிறேன், மெமரி கரெக்டா இருந்தா போன வருஷம் நடந்தது. அதுல வந்து ஒரு லேடி வந்து ஒரு அவ்வளவு தைரியமா கேட்கறாங்க. ஏன்னா அங்க டெமோக்ரஸி அவ்வளவு நல்லா இருக்கு, வேற பத்திரிகைகள் கேட்க முடியாது. அவ்வளவு தைரியமா கேட்கறாங்க, annamalai அவர்களோட வளர்ச்சியில உங்களுக்கு ஒரு கோவம் இருக்குன்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்கறாங்க. ஆனா அப்படி ஒரு பெர்ஸ்பெக்டிவா annamalai சோகால்டு ஆதரவாளர்கள் யாரே வெறும் சோசியல் மீடியால ஷேர் மட்டும் பண்ணி விட்டுட்டு தெருவுல இறங்கி பேசவே பேசாத குரூப் இருக்காங்க பாருங்க, அவங்க சொல்லுவாங்க. ஆனா அன்னியில இருந்து இன்னி வரைக்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் முக்கியமா சிந்தூரை இப்ப போற்றக்கூடிய நிகழ்ச்சியில கூட யாரை சார் கூப்பிட்டாங்க? அதிமுக சேர்ந்தவரைய கூப்பிட்டாரு, annamalai தானே கூப்பிட்டாரு திரு பாண்டே அவர்கள். சோ இப்படி ஒரு சூப்பரான ஒரு எஃபிஷியன்டான லீடருக்கு கண்டிப்பா ஒரு நல்ல பொசிஷன் வரணும், தமிழ்நாட்டுல மெயினா வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய முதல் பாண்டே அவர்கள் தான். ஆனா அவரே வந்து இதை வந்து நான் நாளை பின்ன நேரா பார்த்தா இந்த ஒரு வீடியோ பார்த்தா எதுக்கே எவ்வளவு பர்சனலா பேசுறேன் ஏதாவது கேட்பாங்கன்னு எனக்கு தெரியல. பட் நான் இதை வந்து ஒரு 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 பத்திரிகை விரும்பியா நான் சொல்றேன், ஒரு நாட்டு நலம் விரும்பியா நான் சொல்றேன். அப்படிப்பட்டவரே நூத்தி பதினாலு தொகுதிகள் அட்வான்டேஜ் டிஎம்கேன்னு சொல்றாருன்னா அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இதை வந்து முதல்ல annamalai ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க புரிஞ்சுக்கோங்க. அதுக்குதான் இவ்வளவு பெரிய எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தேன். Now coming back to the point, அது உண்மை. அது ஏன் தெரியுமா உண்மை? ரெண்டு பாயிண்ட்னால உண்மை. இன்னுமுமே அதிகமா இந்த அதிகார துஷ்பிரயோகங்கள், அதாவது யாரோ ஒருத்தர் போன் பண்ணிட்டாருன்றதுக்காக கொஞ்சம் கூட விசாரணை இல்லாம அடிச்சு நொறுக்கிற அஜித் குமார் அவர்களுடைய மரணமா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா பிரச்சனையிலையும் முதல்ல பாதிக்கப்படுறது ஏழைகள் தான். ஆனா என்ன மாதிரி ஒரு ஏழை தான் பாதிக்கப்படுறானேன்றதை கூட யோசிக்காம, நீ எனக்கு எலெக்ஷன் அப்ப ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறியா, எனக்கு என்னோட ஓட்டு உனக்கு கன்ஃபார்ம், இப்படி ஒரு மைண்ட் செட்ல தான் அவங்க இன்னமும் இருக்காங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் எவாண்டாலும் நமக்கு நல்லா நடக்க போறது இல்ல. இந்த டைலாக் இருக்கு பாஸ் அவங்க மனசுல ரொம்ப ஆழமா இருக்கு. அங்கதான் பிரச்சனையே. வேறாஸ் மோடி அவர்கள் அத்தனை நல்ல ஸ்கீம் கொண்டு வந்திருந்தாலும் அந்த ஸ்கீமை தடுக்கிறதே திமுகவாக இருந்தாலும் இது எதுவுமே உங்களுக்கு தெரியாது. சோ இது ஒரு வகையான ஓட்டர், பணம் கொடுக்கறதுல திமுக ஆட்சிக்கு யாராலையும் முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது, நான் பணத்துக்காக தான் ஓட்டு போடணுன்ற நிர்பந்தம் எனக்கு இல்ல, நான் யாருக்கு வேணா ஓட்டு போடலாம், ஆனா நான் கொஞ்சம் கூட படிக்கவே மாட்டேன், எனக்கு ஓட்டோட வேல்யூவே தெரியாது, இன்ஸ்டாகிராம்ல என்ன வருது, வாட்ஸ்அப்ல என்ன வருது, ஹீரோக்கள் என்ன சொல்றாங்க, சினிமால என்ன சொல்றாங்க, இதை வச்சுதான் நான் ஓட்டு போடுறேன்னு நினைக்கக்கூடிய பலகீனமான ஒரு குரூப் ஹிந்து குரூப். இந்த ஒரு குரூப் இருக்கு. ரெண்டு, இவங்களுக்கு எந்த வகையிலையுமே திமுகவுடைய தவறுகள் போய் சேரவே இல்லை, போய் சேர்ந்தாலும் they are not sensitive. புரியுதா உங்களுக்கு? மூணாவது குரூப் மைனாரிட்டிஸ். அவங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க இப்ப ஒரு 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 நல்ல மனதுடைய எந்த ஒரு இஸ்லாமியர்கிட்ட போய் நீங்க ரேண்டமா கேள்வி கேளுங்க, அவங்க மனசாட்சிக்கு தெரியும் உண்மையிலே பாஜக ஆட்சியில தான் மைனாரிட்டிஸ்க்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. அது வந்து ஆரம்ப காலத்துல வாஜ்பாய் அவர்களோட ஆட்சியில நம்ம அப்துல் கலாம் ஐயாக்கு கொடுக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட அந்த ஒரு பெரிய மரியாதையா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்போ சோஃபியா குரேஷி அவர்களை கொண்டு போய் முதல்ல உட்கார வச்சு நம்மளுடைய ஆபரேஷன் சிந்தூரை வந்து பிரீஃப் பண்ண வச்சதா இருக்கட்டும், எவ்வளவோ விஷயங்கள்ல அவங்கள முன்னிறுத்த நடக்குது இந்த அரசு. ஐஐடியில அவர் அதாவது தற்போது இருக்கக்கூடிய மோடி அவர்கள் அரசு அவர்கள் மைனாரிட்டிஸ்க்கு கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ், அதாவது சென்ட்ரல் ஐஐடினே இல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூட்ஸ்க்கான சீட்ஸ்ல கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு போய் பாருங்க. மத்த ஸ்டேட்ல இருக்கிற எல்லா சிறுபான்மையினரும் அதை பயன்படுத்துறாங்க எக்ஸப்ட் ஃபார் தமிழ்நாடு. ஏன்னா இங்க அந்த திட்டத்தை பத்தியே தெரியல. சோ ஒவ்வொரு மைனாரிட்டியை சேர்ந்தவர்களுக்கும் தெரியும் மோடி அவர்களுடைய ஆட்சி தான் உங்களுக்கு நல்லது பண்ணுது. பட் அவங்களுடைய ரிலீஜியஸ் இன்ஸ்டிடியூஷன்ல அவங்க ஃபோர்ஸ் செய்யப்படுறாங்க திமுக கூட்டணிக்கு தான் வாக்களிக்கணும்னு சொல்லிட்டு. சோ they are forced. புரியுதா உங்களுக்கு? சோ மூணு வகையான ஓட்டர்ஸ். ஒண்ணு ஏழ்மையில் இருப்பவர்கள் பணம் வாங்கி ஓட்டு போடுறாங்க. இன்னொன்னு மைனாரிட்டி குரூப்ஸ், அவங்களுக்கே பிடிச்சிருந்தாலும் அவங்க திமுக பிடிக்கலைனாலும் அவங்களுக்கே பிடிக்கலைனாலும் அவங்க திமுக கூட்டணி தான் ஓட்டு போடணும். Because அவங்களுடைய வழிபாட்டு தலங்கள்ல இது கூறப்படுது. மூணாவது, இது இந்த எந்த பிரச்சனை எனக்கு இல்ல, நான் ஒரு ஹிந்து, நான் யாருக்கு வேணா ஓட்டு போடலாம், நான் நல்லா படிச்சிருக்கேன், நான் நல்ல ஜாப்ல இருக்கேன், யாருக்கு வேணா ஓட்டு போடலாம், ஆனா கொஞ்சம் கூட ஆர் அண்ட் டி பண்ண மாட்டேன். ஒரு சினிமாக்கு போகும்போது நூறு விமர்சனங்களை பார்ப்பேன், ஒரு பொருள் வாங்கும் போது அமேசான்ல கீழே நூறு ரெவ்யூ பார்ப்பேன். இவ்வளவு ஏன் ஒரு இடத்துக்கு ஜாலியா சுத்தி போகணும்னா கூட அது எவ்வளவு நல்ல இடம் தானா, அது கொடுக்குற காசு ஓகேவான்னு கீழே நாலு ரிவ்யூ பார்ப்பேன், நாலு வீடியோஸ் பார்ப்பேன். பட் என்னுடைய ஃபியூச்சரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அரசியல்வாதிக்கு நான் ஒரு நியூஸ் படிக்க மாட்டேன், அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் இண்டெக்ஸ் பார்க்க மாட்டேன், ஆனா நான் நடிகனை தேடி ஓடுவேன் அப்படின்னு நடக்கக்கூடிய பலகீனமான வாக்காளர்கள் கூட்டம். இவங்கெல்லாம் இருக்கிறதுனால தான் நூத்தி பதினெட்டு நூத்தி பதினாலு அட்வான்டேஜ் டிஎம்கே. இந்த அட்வான்டேஜ் டிஎம்கேவை உடைக்கணும்னா பாஜகவும் அதிமுகவும் இன்னும் கடுமையா உழைச்சு இந்த பிளர்டு மைண்ட் செட் இருக்கக்கூடிய இளைஞர்களை மாத்தணும்.